ஜல்லிக்கட்டு என்பது ஒரு விளையாட்டு தான், அதற்கு ஏன் இவ்வளவு போராடுகிறீர்கள் என்று நம்முடைய பெரியவர்கள் நம்மிடம் கேட்டபோது தெருவில் இறங்கி ஐந்தறிவு படைத்த அந்த மாட்டிற்கு கூட தன்னுடைய கருணையை கொடுத்தவர்கள் இளைஞர்கள் என்றால் இளைஞர்களிடம் இன்றளவும் நாட்டுப்பற்று வளர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. அது மட்டுமல்ல, தூத்துக்குடியில் நடைபெற்ற ஸ்டெர்லைட் ஆலை, அதாவது நாட்டுப்பற்றிற்காக உயிர் தியாகம் செய்த பெரியவர்கள் அவர்களுடைய வாழ்வின் இறுதி கட்டத்தில் தான் சென்றார்கள். ஆனால் ஸ்டெர்லைட் என்னும் ஆலைக்காக தன்னுடைய வாழ்நாளை கூட தொடங்காத எத்தனையோ இளைஞர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றால் இதைவிட வேறு சான்று இளைஞர்களுக்கு நாட்டுப்பற்று இருக்கிறது என்பதற்கு வேறு தேவையில்லை அல்லவா நடுவர் அவர்களே. இன்று நம் அனைவரிடமும் ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை இருக்கிறது, எதிலும் ஊழல் எங்கும் ஊழல் என்னும் நிலையை மாற்ற வேண்டும் என்று. ஆம், இன்று நம்முடைய தேர்வு முறையில் ஆரம்பித்து எதிலும் ஊழல் என்றும் ஊழல் என்பதை எல்லாம் தடை செய்துவிட்டு அனைத்தையுமே இளைஞர்கள் ஒரு முற்போக்கான நோக்கத்தை கொண்டு பார்க்கிறார்கள் அல்லவா? இதைவிட அவர்களிடம் நாட்டுப்பற்று இருக்கிறது என்பதற்கு வேறு சான்று தேவையில்லை. இராணுவ வீரர்களை நாம் கண்ணோக்கி பார்க்க முடிகிறது. இன்றில் அதிக அளவு மாணவர்கள் இராணுவத்திலும் காவற்படையிலும் சேர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களிடம் உள்ள நாட்டுப்பற்று என்னும் உயரிய கொள்கைதான். இன்றளவும் பெண்களின் பாதுகாப்பிற்கு இளைஞர்கள் தான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். நம்முடைய மாணவர்கள், அதாவது நம் உடன் பயிலும் மாணவர்களிடம் நான் மிக சகஜமாக பழகுவேன். அதற்கு காரணம் அவர்கள் பெண்களின் மீது கொண்டிருந்த அன்பும் பாசமும் தான் என்றால் அதுவும் நாட்டுப்பற்றிற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் அல்லவா? இப்படி இளைஞர்கள் என்பவர்கள் தன்னுடைய கல்வியில் தொடங்கி சமூகம் தொட்டு சக மனிதர்கள் வரை அனைவருக்கும் தன்னுடைய நாட்டுப்பற்றை ஒவ்வொன்றாக காட்டுகிறார்கள் என்றால் இதைவிட அவர்களின் நாட்டுப்பற்றிற்கு வேறு சான்று தேவையில்லையா இல்லையா நடுவர் அவர்களே? அதனால் சரியாக சொல்கிறேன், இளைஞர்கள் நம்முடைய நாட்டுப்பற்றை மதிக்கிறார்கள், இளைஞர்கள் நம்முடைய நாட்டுப்பற்றை வளர்க்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய இறுதிக்கட்ட விவாதம். இன்றைய இளைஞர்களிடம் தன்னுடைய கொள்ளு தாத்தாவின் பெயர் வேண்டுமானால் தெரியாம இருக்கலாம். ஆனா தன்னுடைய கொள்ளு தாத்தா பார்த்த தொழிலை தானும் பார்க்க கூடாது, தன்னுடைய தலைமுறையும் பார்க்க கூடாது, தானும் முன்னேறணும், தன்னுடைய தலைமுறையும் முன்னேறணும், நாடும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக உள்ளது. இன்று நம்ம எத்தனை பேருக்கு தெரியும், விவசாய தொழிலை இளைஞர்கள் பல பேர் சென்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு ஐடியில் அவ்வளவு சம்பளம் கிடைத்த போதும் கூட அதை விட்டுவிட்டு நமக்கு சோறு போடும் தொழிலை தான் நாம் பார்க்க வேண்டும், அப்போதுதான் நாட்டின் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும் என்று. அதாவது புள்ளி விவரங்கள் எல்லாம் 90% தமிழ் கல்வி தெரியவில்லை என்று கூறினால் கூட தமிழ் மொழியின் பெருமையை அயல் நாட்டில் சென்று படிப்பவர்கள் அங்கு பறைசாற்றும் விதம் இருக்கிறதல்லவா? வேறு கல்லூரியில் படித்தால் கூட தமிழை தான் தமிழில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் தாய்மொழியில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நிகழ்த்து காட்டுவதன் மூலம் அவர்கள் நாட்டுப்பற்றை வளர்க்கிறார்கள் என்று கூறுகிறேன்.